ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். தண்ணீரை கடக்கும் போது என்னோடு இருப்பவரே, வெள்ளங்கள் புரளாமல் என்னை என்றும் காப்பவரே. தண்ணீரை கடக்கும் போது என்னோடு இருப்பவரே, வெள்ளங்கள் புரளாமல் என்னை என்றும் காப்பவரே. அக்கினியில் நடந்தாலும் சோதனைகள் சூழ்ந்தாலும் தப்புவிப்பா தப்புவித்து காப்பவரே, என்னை அன்பால் அணைப்பவரே. தப்புவித்து காப்பவரே, என்னை அன்பால் அணைப்பவரே. தண்ணீரை கடக்கும்போது என்னோடு இருக்குபவரே, வெள்ளங்கள் புரளாமல் என்னை என்றும் காப்பவரே. தண்ணீரை கடக்கும் போது என்னோடு இருப்பவரே. எரிகோவின் மதில்களெல்லாம் உடைத்தவரே, எங்கள் வாழ்விலும் எதிர்த்து நிற்கும் தடைகளை உடைப்பீரே. எரிகோவின் மதில்களெல்லாம் உடைத்தவரே, எங்கள் வாழ்விலும் எதிர்த்து நிற்கும் தடைகளை உடைப்பீரே. கானானை சொந்தமாக தேவஜனம் பெற்றனரே, கானானை சொந்ததன் தேவஜனம் பெற்றனரே. பரலோக கானானை எங்களுக்கு தருவீரே, பரலோக கானானை எங்களுக்கு தருவீரே. தண்ணீரை கடக்கும் போது என்னோடு இருப்பவரே, தண்ணீரை கடக்கும் போது எங்களோடு இருப்பவரே. பார்வோனின் சேனையெல்லாம் தொடர்ந்த போதும், பார்வோனின் சேனையெல்லாம் தொடர்ந்த போதும், பெரும் செங்கடலை பிளந்து உம் ஜனத்தை நடத்தினீரே. பெரும் செங்கடலை பிளந்து உம் ஜனத்தை நடத்தினீரே. பகலிலே மேக ஸ்தம்பம், இரவினில் அக்கினி ஸ்தம்பம். பகலிலே மேக ஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பம். அற்புதமாய் நடத்தினீரே, எங்களையும் நடத்துவீரே. அற்புதமாய் நடத்தினரே, எங்களையும் நடத்துவீரே. தண்ணீரை கடக்கும் போது எங்களோடு இருப்பவரே, வெள்ளங்கள் புரளாமல் எங்களை என்றும் காப்பவரே. தண்ணீரை கடக்கும் போது எங்களோடு இருப்பவரே, வெள்ளங்கள் புரளாமல் எம்மை என்றும் நட காப்பவரே. அக்கினியில் நடந்தாலும் சோதனைகள் சூழ்ந்தாலும், அக்கினியில் நடந்தாலும் சோதனைகள் சூழ்ந்தாலும் தப்புவித்து காப்பவரே, எம்மை அன்பால் அணைப்பவரே. தப்புவித்து காப்பவரே, எம்மை அன்பால் அணைப்பவரே. தண்ணீரை கடக்கும் போது எங்களோடு இருப்பவரே. தண்ணீரை கடக்கும் போது எங்களோடு இருப்பவரே. ஆமென். அல்லேலூயா. Thank you Jesus. Glory to Jesus.